Welcome to U K Tamil kitchen. இன்றைக்கு நான் உங்களுக்கு கரட்டில் அல்வா செய்து காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். ஒரு கிலோ கரட் எடுத்து வடிவாக தோல் சீவி கழுவி வச்சிருக்கிறேன். மற்றது இது கோர்ன்ஃப்ளவர், நூறு கிராம் கோர்ன்ஃப்ளவர், ஐம்பது கிராம் ப்ளம்ஸ், நூறு கிராம் கஜு, தேவையான நெய், சுகர். இப்போ இந்த கரட்டெல்லாம் கட் பண்ணி பிளெண்டரில் போட்டு அரைச்சி சாறு எடுக்கணும். அது செய்துட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்க, அரைச்சி கேரட் அரைச்சி இந்த சாறு எடுத்து வந்துட்டேன். புளிஞ்சு சாறு எடுத்துட்டேன். இனி செய்ய தயாராகும். இப்போ அடுப்பு ஆன் பண்ணுவோம். ஆன் பண்ணி சட்டி காஞ்சோடனே முந்திரியையும் திராட்சையும் வறுத்தெடுப்போம். நெய்யில் தான் செய்ய, நெய் விட்டு வறுத்தெடுப்போம். இப்போ சட்டி நல்லா காஞ்சிட்டு இப்போ நம்ம கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு முந்திரியையும் திராட்சையும் வறுத்தெடுப்போம். நல்லா பொன்னிறமாகும் வரை வறுத்தெடுக்கணும். திராட்சையும் முந்திரியும். ப்ளம்ஸ் விரும்பாதாக்கள் முந்திரி வேறு நட்ஸுகள் எதுவும் போடலாம். பாருங்க, ப்ளம்ஸும் இந்த கஜுவும் வறுபட்டுட்டு வறுபட்டு பொன்னிறமாக வந்துட்டு இப்போ நம்ம அதை இறக்குவோம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிட்டோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதை சோறாக கொட்டணும். சோறை கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணணும். சோறை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சுகர் நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக அந்த இந்த பாகுப்பதம் வந்ததுக்குள்ள கொஞ்சம் பிசுத்தன்மையாக ஒட்டும் தன்மை வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சு அரைச்சி வடித்து வச்சிருந்த கேரட் ஜூஸ் இதை ஊற்றணும். ஊற்றணும். நல்லா நுர கட்டி வந்துட்டு இப்போ நாங்கள் அரைச்சி வச்சிருந்த கேரட் ஜூஸை ஊற்றணும். அரைச்சி வச்சிருந்த கேரட் ஜூஸை ஊற்றுவோம். ஊற்றி நல்லா கிண்டணும். கொஞ்சம் நல்லா கட்டி வர கொஞ்சம் நல்லா இறுகி கொஞ்சம் இதாக வரக்குள்ள தான் கார்ன்ஃப்ளவரை கரைச்சி ஊற்றணும். நான் அதை நல்லா கிண்டுவோம். மெது மெதுவாக கிண்டி கைவிடாமல் கிண்டி கொண்டே இருக்கணும். சுகல் கிண்டக்குள்ள எப்படி கிண்டுறோமோ அதே மாதிரி கைவிடாமல் கிண்டணும். கைவிடாமல் வடிவாக கிண்டி கொண்டே கைவிட்டு அப்புறம் கட்டி வத்திரும், கட்டி ஆயிரும், அங்கங்கே கட்டி பிடிச்சிடும். அப்படியே கைவிடாமல் மெதுவாக கிண்டி கொண்டே இருக்கணும். பாருங்க, இப்போ நல்லா கொதிச்சு நல்லா கொஞ்சமாக வத்தி வந்துச்சு. இனி நாங்கள் கரைச்சி வச்சுருந்த கார்ன்ஃப்ளவரை ஊற்றணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் கிண்டணும். திடீர்னு முழுதையும் ஊற்றுனீங்கன்னா கட்டி பிடிச்சிரும். கொஞ்சமாக ஊற்றணும். கொஞ்சமாக ஊற்றி கிண்டணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கைவிடாமல் நீட்டாக உருகும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டணும். கிண்டுங்க கிண்டுங்க. ஊற்றி கைவிடாமல் கிண்டணும். அடுப்பை சிம்மில் வைக்கணும். அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் இப்படி கிண்டணும். பாருங்க, கலர் ஒன்றுமே போடலை. அந்த ஒரேஞ்ச் கலர்லேயே இருக்குது, கரட்டுற கலர்லேயே இருக்குது. நல்லா கிண்டணும். கிண்டி கொஞ்சம் வரக்குள்ள தான் நெய் கொஞ்சம் விட விட்டு தீவா கிண்டினா நல்லா உருகி மெதுவாக அடுப்பை சிம்மில் வச்சிடணும். கூட்டி வச்சிங்கன்னா இதாயிரும். நல்லா கிண்டணும். நல்லா கிண்டி உருகி வரும். நேரத்தில் கொஞ்சமாக நெய் விட்டு விட்டு கிண்டணும். பாருங்க, அந்த ஒட்டாமல் வடிவாக வரும். நல்லா உருகி நல்ல பதத்துக்கு வரும் ஒட்டாமல்.
இப்போ பாருங்க, நல்லா கிண்டி. இப்போ கொஞ்சமாக நெய் விடுவோம். விட்டு கிண்டுவோம். கொஞ்சமாக விட்டு கிண்டணும். நெய் போட்டு நல்ல வாசமாக இருக்கும். நல்லா விட்டு எல்லா இடமும் சேரக்கூடிய மாதிரி கிண்டணும். நல்லா சுருண்டு வரும். அந்த டைமில் ப்ளம்ஸையும் வஜ்ஜிவையும் போட்டு இறக்கி தட்டில் ஊற்ற வேண்டியதான். இன்னும் கொஞ்சம் இறுகணும். இறுகட்டும். பாருங்க, இப்போ வந்து பாருங்க, சட்டியில் ஒட்டாத மாதிரி இப்படி வருது. இப்போ வலிச்ச போடுவோம். இப்போ நம்ம ப்ளம்ஸையும் பஜ்ஜிவையும் போடுவோம். போட்டுக்கணும் எல்லாம் சேர்ந்து ஒருமிக்க வரும். போட்டு இப்போ நல்லா கிண்டணும். அப்பதான் எல்லாம் ஒன்றா சேரும். நல்லா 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 கிண்டணும். நல்லா கிண்டி அதுக்குள்ளே ஒட்டாத பருவத்துக்கு வரும். அப்போ எடுத்து தட்டில் ஊற்றினா ஓகே. ஒரு நிமிஷம் பாருங்க, இப்போ நல்லா உருகி சட்டியோட ஒட்டாத மாதிரி பருவத்தில் வந்துருக்கு. இது இறக்குவோம். இறக்கி ஒரு பவுலில் ஊற்றி வச்சு ஒரு ரெண்டு மத்தியத்தை பிறகு கட் பண்ணி எடுக்க சரியாக இருக்குது. பாருங்க, நல்லா உருகி தாச்சியில் ஒட்டாமல் அந்த பாருங்க, நல்லா பருவத்துக்கு வந்துருக்கு. உருகி இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணுவோம். ஒரு போர்டில் ஊற்றுவோம். இந்த போர்டில் ஊற்றுவோம். சரியா? நெய் தடவி தான் வச்சிருக்கிறேன். இந்த போர்டில் ஊற்றி இப்போ போர்டில் ஊற்றியாச்சு. வடிவாக இப்போ சமப்படுத்தி இறுகட்டும். ரெண்டு மத்தியாத்துக்கு பிறகு உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. பாருங்க, இப்போ ரெண்டு மத்தியாத்துக்கு பிறகு எடுத்திருக்கேன். இந்த நல்ல வடிவாக உருகி கட்டியாக இருக்குது. நீ கட் பண்ணி சாப்பிட வேண்டியதான்.
கட் பண்ணி தேவையான அளவு கட் பண்ணி எடுத்து சாப்பிட வேண்டியது. இதே மாதிரி பாருங்க, கலரிங்காக எதுவுமே ஒன்றுமே போடல, அந்த கரெக்ட் கலர்லேயே இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நன்றி.